ஐயா உண்டு சொந்தங்களே, அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இது எங்கள் ஊரு கண்ணன் தான், வேற யாருமே இல்லை. ஐயாவுடைய பேர் அருளோடு திடலில் அமைந்திருக்கக்கூடிய தில்லைப்பதி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முதலாக கிருஷ்ண ஜெயந்தி ஊர்வலத்தை நம்ம தில்லைப்பதியிலிருந்து ஐயாவுடைய அருளால் நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் கலந்து கொண்டு சிறப்பாக ஒற்றுமையாக இந்த ஊர்வலத்தை தொடங்குறதுக்கு எல்லாருமே முன் வந்தாங்க. இதை உங்களோட சொல்லி கொள்றதுல அளவற்ற மகிழ்ச்சி, ஒரு அற்புதமான பாக்கியம் இந்த வருஷம். இதுபோல் வருஷ வருஷம் இந்த திடலில் தில்லைப்பதி ஐயாவுடைய அருளோடு இந்த ஊர்வலமானது தொடர்ந்து நடக்கணும். அதனால் நீங்களும் வாழ்த்து சொல்லுங்கள். கடைசி வரை இந்த வீடியோ வந்து பாருங்கள். தொடர்ந்து நம்ம வந்து இந்த பதிவு ஒவ்வொன்றா வந்து தொடர்ந்து நம்ம பார்ப்போம். எங்கள் ஊர் வந்து கிராமம், அதனால் வந்து தெருக்கள் தான் அதிகம். அதனால தான் நம்ம வந்து தெருக்கள் வழியாக வரக்கூடிய ஊர்வலம் அனைத்தையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக கண்ணன் ராதா வேஷம் போட்டு எல்லாருமே கலந்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டிலேருந்து அப்படியே ஒவ்வொருத்தங்களாக வேடிக்கை பார்த்து சிரித்து புன்னகைச்சு ஊரே அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆனந்தத்தில் அப்படியே மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு அளவற்ற சந்தோஷம். பார்க்க பார்க்க இந்த வருஷம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமே அப்படிங்கிறது கூட யோசித்து பார்க்கல. எல்லாமே இறைவன் நமக்கு அற்புதமாக நிச்சயித்து நடத்தி தந்தது. சரி, எல்லாரையும் ஒரு இடத்துல நிற்க வச்சு மொத்தமாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்கிறதுக்கு தயார்படுத்தணும். சின்ன குழந்தைங்கனாலே தெரியும் நிற்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. அப்படி ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. அது வரைக்கும் அவங்க பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம். ஒரு கண்ணன் மண்ணிலேயே அப்படியே புரள ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் ரெண்டு ஃபோட்டோ பதிவு பண்ணியிருக்கிறோம். இதையும் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக அடுத்தது இந்த ஃபோட்டோ பதிவை முடிச்சுட்டு உடனடியாக மறுபடியும் ஊர்வலத்தை தொடங்கணும். எல்லா மக்களும் அற்புதமாக இந்த ஊர்வலத்தில் அப்படியே பயணிச்சுட்டு வந்தாங்க. தொடர்ந்து பஜனை பாடலுக்கும் பஞ்சமே இல்லை. ரொம்ப அற்புதமாக பஜனை பாடல் பாடிட்டு வந்தாங்க. அதையும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். சின்ன சின்ன வீடியோவை சேர்த்து இன்னைக்கு எல்லா மக்களும் பார்க்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ மொத்தமாக சேர்த்து நம்ம நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நாளைக்கு தொடர்ந்து இதுபோல் நிறைய செயல்களை வந்து ஒற்றுமையாக பண்ணுவதற்காக உங்களுடைய வாழ்த்து எல்லா மக்களுக்கும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தை கொடுக்கும். பஜனை பாடல் நம்ம வந்து கொஞ்சம்தான் எடுக்க முடிஞ்சுது. அதனால் இந்த பஜனை பாடலையும் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. ஊர்வலத்தோட நிறைவு பகுதியை நம்ம வந்து நெருங்கிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமே தில்லைப்பதி தாங்கலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் கண்ணன் பற்றிய சொற்பொழிவு, பாடல் எல்லாம் தொடர்ந்து வரிசையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க.
கிருஷ்ண அவதார திருநாளினை நாம் கிருஷ்ண ஜெயந்தி.
என்ன நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. என்ன நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது. என்ன நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டு நிற்போம் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பாடிவா பிஞ்சி கால் கொண்டோடிவா. ஆடும் மையம்பி ஆனந்த நாயகோவே.